வணக்கம். ஜோதிடத்தில் இந்த வாழ்க்கைக்கு தேவையான இரண்டு ராஜ யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தரம் வந்து இந்த ராஜ தர்ம கர்மாதிபதி யோகம். அதாவது எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் லக்னத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்க்கை பெறுவது, ஒரே ராசியில் இருப்பது, அல்லது பார்வை ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்வது, அல்லது பரிவர்த்தனையாக இருந்தால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு வேலை செய்யும். இது வந்து வாழ்க்கையில் அவர்களுக்கு நல்ல வேலை, கரியர் குரோத்து இதெல்லாமே தரும். அதே மாதிரி லக்னாதிபதியும் ஒன்பதாம் பாவாதிபதியும் சேர்ந்து இந்த லக்ஷ்மி யோகம், ராஜ லக்ஷ்மி யோகம், அதாவது பொருளாதார நிலையை உயர்த்தும். இந்த இரண்டு கிரகங்கள் அதிபதிகள் சேர்ந்திருப்பது, ஒருவரை ஒருவர் பார்ப்பது, இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த யோகம் வேலை செய்யும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் ஒன்பது பத்து உடையவர்கள் பார்த்தீங்கன்னா குரு சனி. அப்போ குரு சனி ஒரே ராசியில் இருப்பது, அல்லது ஒருவர் ஒருவரை சமசப்தமாக பார்ப்பது, அல்லது பரிவர்த்தனை, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இந்த தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ வந்து காஞ்சி மகா பெரியவர் அவருடைய தெய்வத்தின் குரலில் புத்தகத்தில் போட்டோமே ரெண்டு ராஜாக்கள், அதாவது ஒன்று நடராஜன் சிவன், இன்னொன்று ரங்கராஜன் பெருமாள். அதே மாதிரி இந்த ரெண்டு யோகங்கள் இருக்க பெற்ற ஜாதகங்கள் ரெண்டுமே இருக்குன்னா ரொம்ப ரேர் தான். இருக்குது அப்படின்னாவே அவர்கள் வாழ்க்கை சுபமாக இருக்கும். அதுவும் இந்த கிரகங்கள் வந்து அந்த பலம் சேர் உச்சம் நட்பு சம வீட்டில் இருக்கணும், நீச்சமாயிடக்கூடாது. இல்லாட்டி யோக பங்கம் ஆகிடும், யோகம் வேலை செய்யாம போகும். ஸோ அந்த தசாபுத்திக்கான வேலை செய்யும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.